Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் மெனுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து புளிக்குழம்பு தான் வச்சுருக்கேன். இது வந்து ராஜ்மான்னு சொல்லுவாங்க. அது வச்சு நைட்டே ஊற வச்சிடணும் பார்த்துக்கோங்க. தெரியுதுங்களா? இது சிகப்பு பீன்ஸ் மாதிரி சொல்லுவாங்க ராஜ்மான்ட்டு. இதை வந்து சப்பாத்திக்கு கிரேவியாக கூட வச்சு சாப்பிட்லாம். நான் புளிக்குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு இன்றைக்கி புளிக்குழம்பாக வச்சாச்சு. இதை தேங்காய் ஜீரகம்லாம் அரைச்சி ஊற்றி வச்சாச்சு. திடீர்னு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடையிலேருந்து டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது என்னெல்லாங்கிறத பார்க்கலாம் நம்ம. அது ஒரு mini tiffin தான் வாங்கியிருந்தாங்க. நான் சாப்பிட்டாச்சு பார்த்துக்கோங்க. அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கலை. சாப்பிட்ட பிறகு தான் சரி எடுத்துடலான்ட்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூரி, அதுக்கு மசால் கொடுத்துருக்காங்க, பொங்கல், அதில் வந்து ஒரு வடை இருந்துச்சு பாருங்க. இந்த வடை நான் சாப்பிட்டாச்சு. ஒரு ஊத்தாப்பம், மினி ஊத்தாப்பம், அதில் ஒரு இட்லியும் வச்சுருந்தாங்க. இட்லியும் இந்த வடையும் பொங்கல் கொஞ்சம் சாப்பிட்டேன் நான். அப்புறம் பூரிக்கு வந்து மசால் கொடுத்துருந்தாங்க, பூரி மசாலு. இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார்னு கொடுத்துருந்தாங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டு நைட்டு ஊற்றின இட்லி உப்புமா இருந்துச்சு. இட்லி இருந்து அதை உப்புமாவாக தாளித்து சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி இதுதான் வந்து ஸ்பெஷல் மெனு. இது வந்து mini tiffin சொல்லுவாங்க. இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும்? கொஞ்சம் சாப்பிட்டாலும் எல்லாத்துலேயும் வெரைட்டியாக சாப்பிடலாம். நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.